ஹலோ ஆல், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. லாஸ்ட்டு சண்டே நான் இந்த வீடியோ எடுத்திருந்தேன். காலையிலேருந்து நைட் வரைக்கும் நான் என்ன மாதிரி வேலைகள்லாம் பண்ணுறேன் அப்படின்றத குட்டி குட்டியாக வீடியோவாக எடுத்திருக்கேன். அதை தான் இப்போ உங்களுக்கு vlog-ஆ போஸ்ட் பண்ணுறேன். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா என்னுடைய லைஃப் ஸ்டைல் இன்பிட்வீனில் பார்த்தீங்கன்னா ஒரு சில இன்ஃபர்மேஷன் வந்து நான் ஷேர் பண்ணியிருப்பேன். ஸோ பார்க்கலாம் வாங்க இந்த வீடியோ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக வீடியோ எண்ட் வரைக்கும் பாருங்கள். நான் எனக்கு காலையில் கொஞ்சம் போல் காஃபி போட்டு குடிச்சிட்டு எங்கள் வீட்டு பக்கத்தில் கார்ப்பரேஷன்லேருந்து ஒரு ஆன்ட்டி வருவாங்க, அவங்களுக்கு தான் வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். நான்வெஜ் எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி நாங்கள் கடைக்கு கிளம்பிட்டோம். ரோட்டில் பார்த்தீங்கன்னா யாருமே இல்லாத மாதிரி இருக்குது. ஆனால் கடையில் அவ்வளோ கூட்டம். வாங்குறதுக்கு எங்களுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. வாங்கிட்டு வந்த நான்வெஜ் க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க நான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஷிங்க்லேயுமே கொஞ்சம் போல் பாத்திரம் இருந்துச்சு, அதையுமே வந்து தேய்ச்சிடலாம் அப்படின்ற மாதிரி பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ வீடியோவோட பிகினிங்கில் சொல்லியிருந்தேன் நான் ஒரு சில இன்ஃபர்மேஷன் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு இருக்கேன்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து இன்ஃபர்மேஷனாகவும் எடுத்துக்கலாம், டிப்பாகவும் எடுத்துக்கலாம். இப்போ நிறைய பேரோட லைஃப்பில் வந்து ப்ராப்ளம் வர்றதுக்கு ஒன் ஆஃப் the reason பார்த்தீங்கன்னா இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ், தாழ்வு மனப்பான்மை. அவங்கள விட நான் அழகாக இல்லை, அவங்கள விட நான் வசதியாக இல்லை அப்படின்ற மாதிரி. இது எல்லாமே ஜஸ்ட் அன் ஐவாஷ் தாங்க. யாரும் யாரோடையும் கம்பேர் பண்ணிக்கவும் முடியாது, யாரும் யாருக்கும் ஈக்குவலும் கிடையாது. இந்த உலகத்தில் எவ்வளோ கோடிக்கணக்கான பேர் இருக்காங்க, அவங்க எல்லாருக்குமே நம்ம ஈக்குவல் ஆகிட முடியுமா? ஸோ அந்த மாதிரி தான் நீங்கள் உங்களுக்குன்னு ஒரு தனித்திறமை இருக்கும், உங்களுக்குன்னு ஒரு யூனிக்னஸ் இருக்கும். ஸோ தேவையில்லாமல் நம்ம மற்றவங்கள ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பித்து நம்மளுடைய திறமைன்றதை நம்ம இழந்துடுறோம். இக்கரைக்கு அக்கறை பச்சை அப்படின்ற மாதிரி தாங்க இருக்கும். ஆனால் அக்கறையில் என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியாது இல்லைங்களா? நம்மளுடைய வாழ்க்கை பார்த்திங்கன்னா அழகானதாக தான் இருக்கும். அதை நம்ம தான் வந்து தேவையில்லாமல் நோண்டி நோண்டி காம்ப்ளிகேட் பண்ணிக்கிறோம். ஸோ காம்ப்ளெக்ஸ் இல்லாமல் சமத்துவமாக வாழ ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய திறமை என்னன்னு நம்மளுக்கு தெரிஞ்சிடும், நம்மளோட யூனிக்னஸ்மே நம்ம கண்டுபிடிச்சிருவோங்க. உங்ககிட்ட பேசிகிட்டே நான் நான்வெஜ் க்ளீன் பண்ணிவிட்டு சமைக்க வந்துட்டேங்க. இட்லி மட்டன் குழம்பு தான் வந்து நான் ரெடி பண்ணியிருந்தேன். ஆட்டு ஈரலுமே கொஞ்சம் போல் எடுத்திருந்தோம். ஸோ அதை வந்து என் ஹஸ்பண்ட் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. வேலையை ஷேர் பண்ணி சீக்கிரமாகவே வந்து நாங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டு செஞ்சு முடிச்சிட்டோங்க. சண்டேன்றதுனாலையா என்னன்னு தெரியலங்க, எனக்கு பேக் டு பேக் வந்து வேலை இருந்துகிட்டே இருந்துச்சு. எல்லா பெண்களுக்குமே சண்டே வந்து இப்படி தானே இருக்கும். மற்ற நாள் கூட கொஞ்சம் டைம் கிடைக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் சண்டே வந்து ஏன் இவ்வளோ வேலைன்னு தெரியாது. நான்வெஜ் எடுக்கிறதுனாலையா இல்லை எல்லோரும் வீட்டில் இருக்கிறதுனாலையான்னு தெரியல. நான் சொன்ன மாதிரி ஆட்டு ஈரல், இட்லி, மட்டன் குழம்பு இதுதான் வந்து நாங்கள் ரெடி பண்ணி சூப்பராக சாப்பிட்டுமே முடிச்சிட்டோம். கொஞ்சம் போல் திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தோம், அதையுமே வந்து ஆர்கனைஸ் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி நான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இது பார்த்திங்கன்னா ஈவினிங் டைம். ஆஃப்டர்நூன் நான் எதுவுமே ஷூட் பண்ணலங்க. ஸோ ஈவினிங் வந்து வீடு இப்படி தான் இருக்குது. நைட்டு டின்னர் வந்து சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் வீடு நீட் பண்ணுறதுக்கு எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ நாங்கள் பார்த்திங்கன்னா டின்னர் சீக்கிரமாகவே சாப்பிட்டு முடிச்சிட்டோம். வீட்லேயுமே வந்து தூங்க போயிட்டாங்க. பட் என்னால் தூங்க முடியாது இல்லைங்களா? வீடு இப்படி இருக்கும்போது நம்ம தூங்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் மண்டே மார்னிங் வந்து நம்மளுக்கு ப்ளசண்ட்டாகவே போகாது. ஸோ கையோட க்ளீன் பண்ணிவிட்டு போய் படுக்கலாம் அப்படின்ற மாதிரி நான் பண்ணிகிட்ருந்தேன். எனக்கு யூடியூப்பில் டாக்டர் அஸ்வின் சொல்லிட்டு நிறையா மோட்டிவேஷனான ஸ்பீச் எல்லாம் கொடுத்துருப்பாரு அவருடைய வீடியோஸில். ஸோ டைம் இருந்தால் போய் செக் அவுட் பண்ணி பாருங்கள். அவருடைய இன்ஃபர்மேஷன் எல்லாமே பார்த்திங்கன்னா லைஃப்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப மோட்டிவேஷனாகவும் இருக்கும். நான் ரீசெண்டாக வந்து அவரை தான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அவருடைய ஸ்பீச் எல்லாமே கேட்குறக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்குது. என்னுடைய வேலையை பார்த்திங்கன்னா நான் கம்ப்ளீட் பண்ணி முடிக்கிறதுக்கு நைட்டு கிட்டத்தட்ட பதினோரு மணிக்கிட்ட ஆயிடுச்சுங்க. ஸோ ஒரு வழியாக வந்து என்னுடைய வேலையெல்லாம் முடிச்சுட்டு நான் போய் தூங்க போயிட்டேன். ஸோ வீடியோவை என் வரைக்கும் பார்த்த உங்கள் எல்லாருக்குமே thanks for வாட்சிங்.